அனைத்து தகுதி தேர்வு எழுதக்கூடிய நேர்களுக்கும் வாழ்த்துக்கள். தமிழ் இலக்கணத்தில் வேற்றுமை புணர்ச்சி, அல்வழி புணர்ச்சி அப்படின்னு அடிக்கடி பேசுவாங்க. வேற்றுமை புணர்ச்சி அல்வழி புணர்ச்சிக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் வேற்றுமை புணர்ச்சியில் என்னென்ன மாற்றங்கள் வரும், அல்வழி புணர்ச்சியில் என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு நம்ம தெரிய முடியும். முதல்ல இரண்டு வார்த்தைகளுக்கு இடையே வேற்றுமை உருபுகள் வந்தால் அது வேற்றுமை உருபு. இப்போ உதாரணமாக என் வண்டி என்ற இரண்டு வார்த்தை சேரும்போது எனது வண்டி என்று இந்த இதுக்கு இடையில அது என்கிற ஆறாம் வேற்றுமை உருபு வருவதனால அது வேற்றுமை புணர்ச்சி. இப்போ முள் கூட்டல் வேலி அப்படின்னா முள்ளால் ஆன வேலி என்று பொருள்படுது இல்லையா? அப்போ இந்த முள்ளுக்கும் வேலிக்கும் இடையில ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு வருவதனால இது வேற்றுமை புணர்ச்சின்னு பேர். இப்போ அல்வழி புணர்ச்சினா வேற்றுமை புணர்ச்சி அல்லாத புணர்ச்சி, வேற்றுமை உருபு வராது. இடையில ஐ, ஆள், கு, இன், அது, கண் எதுவுமே வேற்றுமுறைகள் வராத இரண்டு வார்த்தைகள் புணர்கிற போது அது அல்வழி புணர்ச்சின்னு பேர். இப்போ சொல் கூட்டல் யாது, சொல் யாது அப்படின்னு சொல்லணும். சொல்லை யாது, சொல்லால் யாது, சொல்லது யாது, சொல்லன்கண் யாது இல்லையா, சொல்கு யாது என்றெல்லாம் வேற்றுமை உருபு அதுக்குள்ளே வராது. அதுபோல் முள் கூட்டல் ஏதுன்னா முள் ஏது தான், முள் ஏது தான், அதில் வேற்றுமை உருபு எதுவுமே வராது. அப்போ வேற்றுமை உருபு வார்த்தைகளுக்கு இடையே வரக்கூடிய புணர்ச்சிக்கு வேற்றுமை புணர்ச்சின்னு பேர். அது அல்லாத புணர்ச்சிக்கு அல்வழி புணர்ச்சி அப்படின்னு பேர். இந்த அல்வழி புணர்ச்சி வந்து நிறைய இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா வினைத்தொகை வந்து அல்வழி புணர்ச்சி தான், பண்புத்தொகை அல்வழி புணர்ச்சி தான், இருபெயரொட்டு பண்புத்தொகை அல்வழி புணர்ச்சி தான், உவமைத்தொகை அல்வழி புணர்ச்சி தான், உம்மைத்தொகை அல்வழி புணர்ச்சி தான், அன்மொழித்தொகை இதுவும் அல்வழி புணர்ச்சி தான், எழுவாய்த்தொடர், விழித்தொடர், பெயரெச்சத்தொடர், திருநிலை பெயரெச்சத்தொடர், குறிப்பு பெயரெச்சத்தொடர் எல்லாமே வேற்றுமை புணர்ச்சி அல்லாத அல்வழி புணர்ச்சி எல்லாமே இந்த தொகையாக வரும். இப்போ தொகையாக வரக்கூடிய எல்லாமே அல்வழி புணர்ச்சி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே நன்றி.